ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதலி. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவ் வந்து எப்படியாவது அபியோட காதல் வலையில் நம்ம விழணுன்ட்டு அப்படியே தலைவலிக்குது தலைவலிக்குதுன்னும் போது அபி உடனே வந்து தலைக்கு வந்து ஒரு ஹேர் மசாஜ் பண்ணுறாருங்க. அதுவும் இது வீடாக இருந்தால் பரவாயில்லைங்க, ஆஃபீஸ்லேயே வந்து இவர் அடித்து தூளை கிளப்புறாருங்க. அபி பண்ணினே இருக்கிற டைமில் சரி இருங்க உங்களுக்கு போய் நான் ஒரு சுக்கு டீ எடுத்துன்னு வரேன்ட்டு போகிற டைமில் வந்து நம்ம ராகவ் வந்து அப்படியே மெய் மருந்து காதல் சாங்கை கேட்டுன்னு இருப்பார். மன்னிப்பாவோட சாங்கை கேட்டுனே இருக்கிற டைமில் என்ன தலை வலிக்குதுன்னு பாட்டெல்லாம் கேட்டுன்னுக்கிறேன். இல்லை அபி ரொம்ப டென்ஷனாக இருக்கா, இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகலாம், அதுவும் இதில் இருக்கிற அந்த ஹீரோயின் எவ்வளோ பிடிக்குன்னு தெரியுமா, என்கிட்ட சொல்லவே இல்லை. நம்ம அதுக்கு ராகவ் வந்து நீ என்கிட்ட கேட்கவே இல்லை, எப்படியாவது குடிங்கன்ட்டு போயிடும் போது அப்போ ராகவ் வந்து சொல்லுவார், இந்த பொசஸ்னஸ் தாண்டி உங்ககிட்டருந்து நான் எதிர்பார்த்தேன், என்னை பிடிச்சிக்கினே என்னை பிடிக்கல பிடிக்கலன்ற பாரு, இந்த காதல் ஃபீலிங் எப்படி தெரியுமா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது ராகவ்.